கும்மிடிப்பூண்டி அருகே குறவர் என குடியிருப்பில் 11 விலை உயர்ந்த செல்போன்கள், 30,000 மதிப்புள்ள பந்தய சேவல்களை திருட்டு. கவரப்பேட்டை போலீசார் விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த குருவராஜ கண்டிகை பகுதியில் அமைந்துள்ளது நரிக்குறவர் என குடியிருப்பு கூடை தயாரிக்கும் பாரம்பரிய தொழில் செய்து வரும் இவர்கள் அப்பகுதியில் 25 குடும்பங்கள் 45 வருடங்களாக வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் வாழ்ந்து வரும் பெண்கள் ஆண்டுதோறும் மேல்மருவத்தூர் பகுதியில் உள்ள ஆதிபராசக்தி கோவிலுக்கு மாலை அணிவித்து விரதமிருந்து கோவிலுக்கு சென்று வருவது வழக்கம். அவ்வாறு வழி அனுப்பி வந்த உறவினர்களும் குடும்பத்தினரும் இரவு 2 மணிக்கு வீடு திரும்பிய நிலையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது கதவே இல்லாத குடிசை வீட்டுக்குள் புகுந்து மர்ம ஆசாமிகள் கருப்பையா 42 என்பவரது வீட்டில் 6 செல்போன்கள் மற்றும் ஒரு சண்டை சேவலை, ஆத்தியாயா 38 என்பவரது வீட்டில் 3 செல்போன்கள், பந்தய சேவல்கள் 2 மற்றும் வெங்கடேஷ் என்பவர் வீட்டில் 2 செல்போன்களையும் திருடிச் சென்றனர். இது தொடர்பாக கவரப்பேட்டை போலீசார் நரிக்குறவர் இன மக்கள் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மர்ம நபர்களை போலீசார் வலைவீச்சு தேடி வருகின்றனர். கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே வீடுகள், கடைகள், கோவில்கள் என 20க்கும் மேற்பட்ட இடங்களில் திருட்டு சம்பவம் அரங்கேறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Yeah.